சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சப்போ நீங்க எங்க இருந்தீங்க?
என்ன மேடம் இது வம்பா இருக்கே. எங்க அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் நடக்கும்னு எனக்கு முன்கூட்டியே தெரியுமா என்ன? நான் என் புருஷனோட மேல்மருவத்தூர் போயிருந்தேன். அங்க ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு இன்னைக்கு காலையில தான் வீட்டுக்கு வந்தேன். வந்தப்புறம் தான் விஷயமே தெரிஞ்சது. நானே பதறி போய் ஓடி வந்திருக்கேன்.
ஐ சி. நீங்க என் கூட வாங்க வாங்க.
ம்.
எழு கவிதா, எனக்கு என்னமோ அந்த ஏசி மரியாவுக்கு நம்ம மேலே சந்தேகம் வந்த மாதிரி தெரியுது.
பின்ன இந்த மூஞ்சியை பார்த்தா சந்தேகம் வராதா?
இல்லை கவிதா, எனக்கு பயமாக இருக்கு. அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தா நாம் மாட்டிக்குவோமோன்னு தோணுது. பேசாமல் அப்ரூவர் ஆகி உண்மையெல்லாம் சொல்லிடலாமே.
என்னது அப்ரூவரா மாறுறதா?
இல்லை, நாமளாக உண்மையை ஒத்துக்கிட்டா தண்டனை குறையும்ல, அதான்.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உங்களை அப்படியே முதல்ல எங்க அண்ணன் போய் சேர்றாரோ இல்லையோ உங்களை மேல அனுப்பிச்சிருவேன். ஜாக்கிரதை. நீங்களே காட்டி கொடுத்துருவீங்க போல இருக்கே. ஏற்கனவே எனக்கும் அவளுக்கும் ஆகாது. என்ன பண்ண போறாளோ தெரியலையே. வாங்க.
ஸோ தொழில் ரீதியா அவருக்கு யாராவது எதிரிகள் இருந்து அவங்க இவருக்கு எதிராக இப்படி ஒரு சதி வேலையை பண்ணிருக்கலாம்ல?
என் மாப்பிள்ளைக்கு எனக்கு தெரிஞ்சு யாரும் எதிரிங்க கிடையாது.
இது வந்து எதிர்பாராம நடந்த விபத்து. இதுக்கு காரணம் எப்படி மேம் சொல்ல முடியும்?
நோ, அப்படியெல்லாம் உங்களை மாதிரி எங்களால மேலோட்டமா பார்க்க முடியாது மேடம். ஒருவேளை இது சதி வேலையா இருந்தா எங்களால் அப்படித்தானே பார்க்க முடியும்?
Correct madam,
நான் சொல்றேன்.
எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. நான் ஒருத்தர் மேல சந்தேகப்படுறேன்.
யார் இது?
எங்க வீட்டுல தேஜான்னு மும்பைக்கார டிரைவர் ஒருத்தன் இருக்கான். அவன் தப்பான ஆளா இருப்பானோன்னு அவன் வேலைக்கு சேர்ந்ததுல இருந்தே எனக்கு சந்தேகம் இருந்தது. அது இப்ப சரியா போச்சு.
ஸோ இந்த கேஸுக்கும் ஐ மீன் அந்த ஆக்சிடென்ட்டுக்கும் அந்த டிரைவருக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும்னு நீங்க சந்தேகப்படுறீங்க, ரைட்?
ஆமா மேடம்.
அண்ணன் திருப்பதிக்கு போறதுக்கு முதல் நாள் அந்த காரை அவன் தான் மெக்கானிக் ஷெட்டுக்கு கொண்டு போய் சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்தான். தரவா செக் பண்ணிட்டேன்னு அவன் சொன்னதை நம்பிதான் அண்ணன் அந்த வண்டியை எடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாரு.
ஆமாம் மேடம், அவன் ரொம்ப மோசமான ஆள்.
சரி, அவன் மேல உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே சந்தேகம் இருக்குன்னு சொல்றீங்க. அப்புறம் ஏன் அவனை டிரைவரா வேலைக்கு சேர்த்தீங்க? நீங்க சொல்றது ரொம்ப முரண்பாடா இருக்கு.
ஐயோ, நான் அவனை வேலைக்கு சேர்க்கல. இதோ எங்க அண்ணி தான் அவனை வேலைக்கு சேர்த்தாங்க.
என்ன இவங்க சொல்றது உண்மையா? நீங்க தான் அந்த டிரைவரை வேலைக்கு சேர்த்தீங்களா?
இல்ல, எனக்கு தெரியாது. டிரைவர் வேணும்னு மெட்ராஸ் மேன் பவர் கன்சல்டன்ட்ல நாங்க சொல்லியிருந்தோம். அவங்க தான் அனுப்பி வச்சாங்க.
சரி, நான் அந்த டிரைவரை இமீடியட்டா பார்க்கணும். ஸ்டேஷனுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க.
ரஜினி, தேஜாவை மறக்காம ஸ்டேஷனுக்கு அனுப்பி வை. என்ன முறைக்கிற? நான் சொல்லலமா, போலீஸே சொல்லிட்டு போறாங்க. வாங்க போலாம்.
ஏ ரஜினி, படிச்சு படிச்சு சொன்னேன்ல, அந்த தேஜ நம்ம கூட இருந்த ஆபத்துன்னு படிச்சு படிச்சு சொன்னேன்ல, கேட்டியா? இப்ப எதுல கொண்டு போய் விட போகுது பாரு.
என்ன மணி, தேஜாவே ஏதோ தப்பு பண்ணதா அவங்க சொல்ற மாதிரி பேசுற? மாமாக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கும் அவன் நம்ம கூட இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக வர சொல்லியிருப்பாங்க.
ஆமாண்டி, சும்மா ஏசி ரூம்ல உட்கார வச்சு என்ன நடந்ததுன்னு கொஞ்சி கொஞ்சி விசாரிப்பாங்க. போடி இவளே, அவன் மும்பையில தாதாவா இருக்கிறதையும் ஒரு திட்டத்தோட தான் நாம இங்க வந்திருக்கிறதையும் போலீஸ் கிட்ட உளறிட்டான்னு வை, அப்புறம் நம்ம கதி என்ன ஆகுறது?
நீ பேசுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்காமா? தேஜா இன்னும் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போல, அதுக்குள்ள அடி வாங்குறதாவும் உண்மையை சொன்னதாகவும் நீயே கற்பனை பண்ணிக்கிற. நீ பேசுனதை யாராவது கேட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீதான் திட்டம் போட்டு ஆக்சிடென்ட் பண்ணதா ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. பேசாம இரு.
மாப்பிள பொழப்பாரா இல்லையாங்கிறத விட உன் பிரச்சனை எனக்கு பெருசா போச்சு. அந்த தேஜா ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளறிட்டா அவ மட்டும் இல்ல, அவன் கூட சேர்ந்து நீயும் நானும் அந்த கூண்டுக்குள்ள போய் உக்காரணும். நினைச்சாலே திக்கு திக்குங்குது.
அம்மா, ஏமா இப்படி கற்பனை அலைய விடுற? போ, போய் பேசாம உட்காரு, போ போமா.
ஐயப்பா, தெரியாம செஞ்ச தப்ப மன்னிச்சிருப்பா.
உன் பொண்ணு சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக உன்னை முழுசா நம்பி உன் மேலே அளவு கடந்த மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கிற ஒரு நல்ல பையனை ஏமாத்தி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. ஆனால் நீ நினைச்ச மாதிரி அவங்க சந்தோஷமா வாழ்றாங்களா? விரதங்கிற பேரில் விதி அவங்கள பிரித்து வச்சிருச்சு பாத்தியா? அதுதான் பொய்க்கு கிடைச்ச பரிசு. நீ ஜெயிச்சிட்டதா நினைக்கிறியே, இப்போ உன்னால சந்தோஷமா இருக்க முடியுதா? நிம்மதியா தூங்க தான் முடியுதா? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நீதான், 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 நீயே தான்.
என்ன முதலாளி நீங்க போய்?
மாப்பிள்ள, நான் தூங்குறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்ற வழக்கம் உங்களுக்கு தான் தெரியுமே. நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க, நீங்களும் சாமி தானே.
என்ன முதலாளி நீங்க போய் என் காலை?
ஏன், என்ன தப்பு? என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனக்கு சாமி தான். உங்களுக்கு பாத பூஜை பண்ணக்கூட தயாராக இருக்கேன். சுவாமி சரணம்.
மாமி கொஞ்சம் நில்லுங்க. எங்க 2-3 நாளா வீட்டு பக்கம் ஆளையே காணோம், வெளியூர் போயிருந்தீங்களா? அக்கம் பக்கம் நாங்க இருக்கோம், எங்க கிட்ட தான் சொல்லல, பால்காரங்கிட்டயாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
வெளியூருக்கெல்லாம் போலடியம்மா, காஞ்சனாவை தேடிட்டு போனேன்.
இன்னுமா கிடைக்கல? உங்ககிட்ட கூட சொல்லிக்காம அப்படி எங்க தான் போயிருப்பா?
அதான் தெரியல, எங்க தேடியும் காணோம். அவ வீட்டுக்கு வந்திருப்பாளோன்னு தான் வந்தேன்.
நீங்க போனதுல இருந்தே வீடு 2-3 நாளா பூட்டி தான் கிடக்கு, யாரும் இங்க வரல. ஒருவேளை சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தா அங்க போய் பாருங்களேன்.
சொந்தக்காரங்கெல்லாம் யாரும் இல்லைம்மா, எங்க தான் போனாலோ தெரியலம்மா.
மாமி, பால்காரன் பால் கொடுத்துட்டு போனா, ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன், இருங்க எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி எடுத்துட்டு வா.
எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டே ரஜினி.
எல்லாமே எடுத்து வச்சுட்டேன்.
ஐயோ, சொன்னா கேளு, அடம் பிடிக்காத.
அது
அத்தைக்கு நிறைய வேலை இருக்கு. உன்னை ஸ்கூல்ல விடணும், அண்ணனை போய் ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும். வாமா.
நான் வரமாட்டேன். காஞ்சனா வந்தது ஸ்கூலுக்கு வருவேன்.
ஆமா, காஞ்சனா ஆயா, காஞ்சனா ஆயா. அவ எங்க போய் தொலைஞ்சாலோ 4 நாளா அவ அட்ரஸே காணோம். இருக்காளா செத்தாளான்னு கூட யாருக்கும் தெரியல.
நான் வரமாட்டேன், போடி.
என்ன சொன்ன?
ஏய் கவிதா, ஏய் என்னது குழந்தை டார்ச்சர் பண்ற?
இடியட். உன்ன குழந்தையா இது? குட்டி சாத்தான்.
உன் கண்ணுக்கு அப்படிதான் தெரியும். நீ ஹாஸ்பிட்டல் போறதா இருந்தா போ, நான் அவளை சமாதானப்படுத்தி ஸ்கூல் கூட்டிட்டு போறேன். குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியல. நீ வாம்மா.
இங்க டிரைவர் தேஜாங்கிறது யாருங்க? இவரை கேட்டால் தெரியாதுங்கிறாரு.
அவரை எதுக்காக நீங்க தேடுறீங்க?
அசிஸ்டன்ட் கமிஷனர் மரியா ஜோன்ஸ் அவரை ஸ்டேஷன்ல வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அவ்வளோ சொல்லியும் இன்னும் அவர் வந்து பார்க்கல. அதான் என்ன அனுப்பி பார்த்துட்டு வர சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஆக்சிடென்ட்ல அடிபட்டவர் வீட்டை விட்டு கிளம்புறப்போ யாரெல்லாம் வீட்டில் இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க.
ஓ, தேஜா இப்போ வீட்ல இல்ல. அவர் வந்த உடனே நானே அனுப்பி வைக்கிறேன்.
அப்படியா? சரிம்மா.
சார், என்ன சார் நீங்க போலீஸ் தானே? தேடி வந்த ஆளு இல்லைன்னு சொன்ன உடனே நீங்க பாட்டுக்கு போறீங்க. ஏ ரஜினி, ஏன் இப்படி போய் சொல்ற? எனக்கு தெரியாம தேஜா எப்படி வெளியே போயிருக்க முடியும்? வாட்ச்மேன், தேஜா எங்க இருந்தாலும் தேடி கூட்டிட்டு வாங்க.
சரிங்க மேடம்.
என்னய்யா முதல்ல கேட்டதுக்கு தெரியாதுன்னு சொன்ன? சரி சரி, போய் கூட்டிட்டு வா, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
சார் நிக்கிறீங்களே, உட்காருங்க. சார் சார், இவன் தான் தேஜா.
இவர் தானே அது?
ம்
ஆக்சிடென்ட் கேஸ் விஷயமா விசாரிக்கணும், ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
எதுக்கு சார்? எனக்கு அந்த ஆக்சிடென்ட்க்கு என்ன சார் சம்பந்தம்? நான் எதுக்கு சார் வரணும்?
எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து மரியா மேடத்திட்ட பேசிக்க. போலாமா?
ம் ப்ளீஸ்.
ரஜினி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போ. நான் இவளை ஸ்கூல்ல விட்டுட்டு அங்க வந்துடுறேன். புது பெட்ஷீட் ஒன்று வாங்கினமே, கூடையில வச்சியா?
மறந்துட்டம்மா.
மறந்து தொலைச்சிட்டியா? இரு, எடுத்துட்டு வரேன்.
என்னடி அண்ணி, உன் டிரைவரை பாத்தியா எப்படி மாட்டிக்கிட்டான்னு? அவன் போலீஸ் கிட்ட இருந்து வேணா தப்பிக்கலாம், ஆனா இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் அவனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருந்ததுன்னு தெரிஞ்சது அவன் மட்டும் இல்ல, இதுல சம்பந்தப்பட்ட யாருமே என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
என்னையா இவனுங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்கானுங்க? இவனுங்களுக்கு சேர்த்து நாம வேலை செய்யணும் போல இருக்கு. ச்சே.
மேடம், தேஜாவை கூட்டு வந்துட்டேன் மேடம்.
வாங்க. என்ன உங்களால வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா? ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா உடனே வர மாட்டீங்களா நீங்க?
இல்லை மேடம், வரலான் தான் இருந்தேன்.
அதுக்குள்ள போன குறுக்க வந்துருச்சுல?
இல்லை மேடம், முதலாளியோட அத்தையும் அவங்க பொண்ணும் ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னாங்க. அவங்கள கொண்டு போய் விடுறதுக்குள்ளார.
ஆ சரி சரி. உங்க முதலாளி திருப்பதிக்கு போனப்ப நீ வீட்டில் இருந்ததா சொன்னாங்க, அப்படியா?
ஆ ஆமாம் மேடம்.
சரி, நீ கொஞ்ச நேரம் வெளியில இரு, நீங்க கூட போங்க.
பையா.
உன் பேர் என்னப்பா?
ராமகிருஷ்ணன் மேடம்.
என்ன வேலை பார்த்துட்டு இருக்க அந்த வீட்டில்?
வாட்ச்மேனாக இருக்கேன்.
எத்தனை மாசமா?
ஒரு 7-8 மாதம் இருக்கும்.
ம். அந்த தேஜா எத்தனை மாசமா வேலை செய்யறான்?
ஒரு 2-3 மாதம் இருக்கும் மேடம்.
அது என்ன அது எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை, குத்து மதிப்பா 7-8 மாசம், 2-3 மாசங்கிற மாதிரி.
ஞாபகம் இல்லை மேடம், அதனால தான்.
ம். சரி, உன் முதலாளி திருப்பதிக்கு போகும்போது மணி என்ன இருக்கும்?
ஒரு 5 மணி இருக்கும் மேடம்.
ம். டிரைவர் யாரும் இல்லையா?
டிரைவர் தேஜா இருந்தார் மேடம். அவர்கிட்ட காலைல 4 மணிக்கே அலாரம் வச்சுட்டு பாடு, அப்போ தான் காலைல போக வசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் தூங்கினார். அப்புறம் என்ன நினச்சாலும் தெரில, அவரே காலைல வண்டி எடுத்துகிட்டு போயிட்டார் மேடம்.
ம். என்னையா அது, விடிய காத்தால கிளம்புனாருங்கிற, டிராஃபிக் கூட அதிகமாக இருக்காதே, அப்புறம் எப்படி?
அதை விதின்னு சொல்கிறதா என்னன்னு சொல்கிறது மேடம். காலையில் போனவர் அப்புறம் அவர் ஆஸ்பத்திரியில் தான் பார்த்தோம் மேடம்.
ஆ சரி, நீ வெளில இரு, அந்த ஆள் உள்ள வர சொல்லு.
சரிங்க மேடம்.
உன் பேர் என்னையா?
தேஜா மேடம்.
அது என்னையா அது தேஜா?
இல்லை மேடம், எங்கள் அப்பா பேர் தென்னப்ப, எங்கள் அம்மா பேர் ஜானகி. ரெண்டு முதல் எழுத்தையும் வச்சு.
ஐயோ, உன் பேர் புராணெல்லாம் போதும். இதுக்கு முன்னாடி நீ எங்க இருந்த?
மும்பையில் இருந்தேன் மேடம்.
என்ன வேலை பார்த்துட்டு இருந்த?
இதே டிரைவர் வேலை தான் மேடம்.
ம். இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்து சேர்ந்து எவ்வளோ நாளாச்சு?
ஆ இன்னொரு வாரம் வந்தால் கரெக்டாக 3 மாதம் ஆகிடும் மேடம்.
இந்த வீட்டில் எப்படி வேலைக்கு சேர்ந்த? எப்படி மும்பையிலேருந்து நேராக இங்கே வந்துட்டியா இல்லை?
இல்லை மேடம், என்னோடய தாய்நாடான தமிழ்நாட்டை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். நேராக வந்து மேன் பவர் கன்சல்டன்ட்டில் என்னோடய பயோடேட்டா கொடுத்து பதிவு பண்ணேன். முதலாளி வீட்டில் டிரைவர் வேலை காலியாச்சு, என்னை அமுச்சு வச்சாங்க.
ம், ஓகே. சரி, நான் கேட்கறதுக்கு சொல்லு. தேஜா, உங்க முதலாளி திருப்பதிக்கு போறதுக்கு முதல் நாள் காரை சர்வீஸ் பண்ணி கொண்டு வந்து விட்டது நீ தான் இல்லையா?
ஆமாம் மேடம்.
ம். ஸோ இந்த ஆக்சிடென்ட் கார்ல கோளாறுனால நடந்திருந்தா, சப்போஸ் கார்ல கோளாறுனால நடந்திருந்தா அதுக்கும் நீ தான் காரணம்.
மேடம், என்ன சந்தேகப்படுறீங்களா?
எல்லா ஆங்கிள்லையும் பார்க்க வேண்டியிருக்கே.
எங்க வேலையா தானே?
இல்லை மேடம், இன்ஃபேக்ட் திருப்பதிக்கு நான் தான் போக வேண்டியது. கடைசி நேரத்தில் வந்து முதலாளியே போகிறேன்ட்டாரு. ஒரு வேளை நான் போயிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கத்தம் தான்.
ஓகே ஓகே, இந்த சாட்சி சம்பவம் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்க மேல இருக்கிற சந்தேகம் எங்களுக்கு தீர்ந்துடுச்சுன்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். ஓகே, எனக்கு உங்களோட ரிப்போர்ட் சம்மந்தம்.
Yes madam.
இவர் சொல்றதெல்லாம் கைப்பட எழுதி வாங்கிக்கோங்க.
சரிங்க மேடம், வாங்க.
போங்க. மிஸ்டர் தேஜா, உங்களை எப்போ வேணாலும் நாங்கள் என்கொயரிக்கு கூப்பிடுவோம். அப்போல்லாம் நீங்கள் வந்துடணும். இன்னைக்கு வந்த மாதிரி லேட்டாக வரக்கூடாது. ம் ம்
சரிங்க மேடம்.
அம்மா, அம்மா, நானும் 4 நாளாக உன்னை இதே இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கேன். அன்ன ஆகாரம் இல்லாமல் இதே இடத்துல கிடக்குறியம்மா. கோவிலில் ராத்தங்குறவா ஏதோ ஒரு நாள் ராத்திரி தான் தங்குவா. உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுத்துன்னா கோவில் நிர்வாகத்தில் நான் பதில் சொல்ல முடியுமாம்மா? இந்தாம்மா, இந்த பிரசாதத்தையாவது சாப்பிடுமா.
வேண்டாங்க, என் வேண்டுதலுக்கு அம்மன் பதில் சொல்லட்டும். நான் போயிடுறேன்.
இப்படி அந்த அம்பாள் கிட்ட அப்படி என்னம்மா வேண்டிக்கிட்ட?
என் சம்பந்தப்பட்ட உசுறு ஒண்ணு நிக்கலாமா போலாமான்னு காத்துலால பாயிர தீபம் மாதிரி உசுறு போராடிட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என் குழந்தை அனாதை ஆயிடும். அந்த உசுரை காப்பாத்த சொல்லிதான் நான் அம்மன் காலடியிலேயே கிடக்குறேன்.
அவளை நம்பினவாளை அந்த ஆதிசக்தி கைவிட மாட்டாம்மா. தன்னை வருந்திண்டு விரதம் இருக்கணும்னு அந்த அம்பாள் சொல்லலையே. இந்த பழத்தையாவது சாப்பிடுமா.
வேண்டாங்க, என் வேண்டுதல அந்த அம்மன் நிறைவேற்றுற வரைக்கும் எனக்கு பசி தூக்கம் எதுவுமே இல்லை. நீங்க பயப்படுற மாதிரி எனக்கு ஒண்ணுமே ஆகாது. என்னை இப்படியே விடுங்களேன்.